நாங்கள் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடணுன்னு அட்ரஸ் பண்ணணுன்னு அவசியம்லாம் இல்லை. ஸோ அவங்களும் ஒரு ஆக்ட்ரஸ், அவ்வளோதான்.
Lady super star அவங்களுக்கே பிடிக்கல போல் அது கூப்பிட்றது.
Nayanthara lady super star சொன்னாங்க ஒரு நேரத்தில். அவங்க ஆக்டிங் கம்மியாக கம்மியாக அதுக்கப்புறம் யாரும் அவங்க பேர் நேம் கம்மியாகி போயிடுச்சு.
இதெல்லாம் நம்மளுக்கு டாபிக் இல்லை, நம்ம வீட்டில் நிறைய இருக்குது, நம்ம அதை பார்த்துருவோம். அதுதான் பெஸ்ட் என்னோட விஷயம்.
ரசிகர்களாக கொடுத்த பட்டம் தான் இது ஆக்சுவலாக.
தானாக அவங்களா அதை கொடுக்கல, எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கொடுத்தது தான். ஸோ அதனால் அவங்க வேண்டான்னு சொல்கிறதுல ஒரு இதுவும் இல்லை.
லேடி சூப்பர் ஸ்டார் கூப்பிடணுமா இல்லையாங்கிறது அவங்களோட விஷயம். அதுக்கு நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேணாங்கிறது தான் என்னோட கருத்து.
Nayanthara நேற்று வந்து இனிமேல் லேடி சூப்பர் ஸ்டார்னு யாரும் சொல்ல வேணாம் அப்படின்னு ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து நாங்கள் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடணுன்னு அட்ரஸ் பண்ணணுன்னு அவசியம்லாம் இல்லை. ஸோ அவங்களும் ஒரு ஆக்ட்ரஸ், அவ்வளோதான். ஸோ எல்லாருமே மாதிரி தான் அவங்களுமே. ஸோ அவங்களுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தவங்க. ஸோ அவங்களும் நார்மலாக நயன்தாரான்னு அட்ரஸ் பண்ணாலே போதும். நாங்களுமே அப்படி சொல்லும் போது நயன்தாரான்னு தான் நாங்கள் அட்ரஸ் பண்ணுவோம். ஸோ lady super star, இவங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் நாங்கள் அட்ரஸ் பண்ண மாட்டோம்.
ஆனால் அது எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? அவங்க தானே எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சிருக்காங்க. சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது லைக் Break பண்ணது எல்லாமே அவங்க தானே. யாருமே இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஸோ அவங்க தான் எல்லாம் Break பண்ணாங்க. கண்டிப்பாக அவங்க டிசர்விங் தான் அது சொல்கிறதுக்கு. பட் நிறையா ஹேட்ரேட்ஸ் இப்போ நிறையா சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகுறனால மேபி அவங்க அதை அப்படி கூப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
நீங்கள் கூப்பிட வேண்டாம்னு சொன்னது எப்படின்னா, ஒரு காமன் விமனாக இருப்பாங்க அவங்களும், நம்மளும் அவங்கள நம்மளும் ஒரு ஸ்டேஜுக்கு போகணும். பட் நம்மளும் அந்த ஸ்டேஜுக்கு போனாலும் ஒரு காமன் விமனாக நடந்துக்கணும். எல்லாருக்கும் என்னென்னா பெரிய ஆள் ஆகிட்டா நம்ம பக்கத்தில் போக முடியாது. இதுவே நான் காமன் விமனாக இருந்தால் போகலாம், பேசலாம், ஒரு ஃப்ரீனஸ் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி இருக்கும். அதுதான்.
அதை பற்றி என்ன ப்ரோ, அவங்க lady super star அவங்களுக்கே பிடிக்கல போல் அது கூப்பிட்றது. ஆனால் நல்ல ஆக்டர் தான் அவங்க, பட் இருந்தாலும் அவங்களுக்கு அது பிடிக்கல போல் கூப்பிட்றது.
நிறைய பேர் அப்படி தான் சொல்லிக்கிறாங்க. இப்போது Nayanthara lady super star சொன்னாங்க ஒரு நேரத்தில். இப்போ அவங்க ஆக்டிங் கம்மியாக கம்மியாக அதுக்கப்புறம் யாரும் அவங்க பேர் நேம் கம்மியாகி போயிடுச்சு.
யாரும் கூப்பிடாதீங்கன்னு சொல்கிறது அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ரசிகர்கள்லாம் வந்து விரும்புகிறாங்கன்னும் போது அவங்களாம் ரசிகர்களாக கொடுத்த பட்டம் தான் இது ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க கூப்பிடாதீங்கன்னு சொல்கிறது எதனால் சொல்கிறாங்கன்றது தெரியல. அதில் எதனா உள்குத்து எதனா இருக்கான்னு தெரியல. அவங்க சார் எதனா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா என்னன்றதில்லை. ஆனால் மக்கள் மத்தியில் அவங்க லேடி சூப்பர் ஸ்டார் தான் அவங்க.
ஆக்சுவலாக அது அவங்களோட ஒப்பீனியன். ப்ளஸ் நம்மளும் வந்து விரும்பி தான் அவங்கள கூப்பிடுறோம் லேடி சூப்பர் ஸ்டாரு. பட் என்ன கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு அவங்க அந்த ஃபீல்டில் வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரும் ஒரு அவங்கவுங்க ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ணிட்டு தான் வராங்க. ஆனால் நம்ம சினிமாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் மற்ற ஃபீல்டில் கொடுக்குறோமான்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ லேடி சூப்பர் ஸ்டாராக அவங்க கூப்பிடலாமா இல்லையாங்கிறது அவங்களோட முடிவு தான். அது அவங்க தீர்மானம் பண்ணிக்கிட்டோம். அதே நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
பட் அந்த டைட்டிலுக்கு அவங்க தகுதியானவங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க முன்னேறி வந்திருக்காங்க, உழைச்சி வந்திருக்காங்க. மேபி அவங்க அட்ரஸ் பண்ணுறதுனால அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும்.
அதுக்கு அவங்க டிசர்விங் தான். லைக் யாருமே அவங்க தானாக அவங்களா அதை கொடுக்கல, எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கொடுத்தது தான். ஸோ அதனால் அவங்க வேண்டான்னு சொல்கிறதுல ஒரு இதுவும் இல்லை. சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. But she is deserve for that.
அது எனக்கு தெரியாது ஜி. அது வந்து அவங்க அவங்களோட தாட் ப்ராசஸிங் தான். இப்போ ஒருத்தரை வந்து நீங்கள் புகழ்ந்து பேசினா அவங்களுக்கு பிடிக்கும்னா அவங்க புகழ்ந்து பேசுவாங்க. இன்னொருத்தர் இல்லை என்னை சராசரியான ஒரு விமனை கூப்பிடுங்க, என்னை சராசரியாக ஒரு பீப்புளாக ட்ரீட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு தனிப்பட்ட உரிமை இல்லையா? அது நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை.
அவங்களுக்கு ஆனால் அதில் விருப்பமே இல்லைல்ல. விருப்பம் இல்லாதது ஒன்று யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால் அவங்க வேணான்றாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆமாம், அவங்க அந்த திறமை, அந்த நடிப்பு ஏற்றுக்க வேண்டிய ஒரு விஷயந்தான்.
கண்டிப்பாக தகுதியானவங்க தான். அதுக்கேற்ற மாதிரி நடிப்பும் சரி, எல்லாம் படம் நல்லா சு நல்லா நடிச்சிருப்பாங்க.
இன்னொரு பக்கம் நேற்று அவங்க சொன்னதுலேருந்து இன்னொரு நெகட்டிவான ரிவ்யூவும் வருது. யாருமே உங்களை லேடி சூப்பர்னு சார் சொல்லவே இல்லை, நீங்களா சொல்லிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி.
அப்படிலாம் கிடையாதுல்ல. நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். யாருமே அவங்களா தானாலாம் சொல்லிக்கல. நீங்கள் நிறையா பார்த்தீங்கனாலே இருக்குது. அதாவது இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, லைக் அவங்களுக்கு மேரேஜ் ஆன பிறகு they are pulling her down. So actually நானுமே nayanthara ஃபேன் தான். கரெக்டாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. பட் பார்த்தாலே என்ன சொல்கிறது, அவங்க தான் எல்லாமே Break பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் சினி இண்டஸ்ட்ரியில் இருந்தது லைக் ஒரு ஆடுக்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் க்ரோர்ஸ் யாருக்குமே அது மாதிரிலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க.
இப்போ என்னென்னா ஒருத்தங்க சொல்லி இன்னொருத்தங்க ஹர்ட் பண்ணுவாங்க, இன்னொருத்தங்க சொல்லி இது காசிப்ஸ் போயிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால என்னென்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அன்றாட பேசிக் லைஃப் ரீட் பண்ணுறது இதுவே வந்து பெரிய இதுவாக இருக்கும்போது இதெல்லாம் நம்மளுக்கு டாபிக் இல்லை. நம்ம வீட்டில் நிறைய இருக்குது, நம்ம அதை பார்த்துருவோம். அதுதான் பெஸ்ட் என்னோட விஷயம்.
கமெண்ட்ஸ் போகிறது அது அவங்க அவங்களோட பர்சனல்ஸு. ஏன்னா வேலை இல்லாதவங்க ஆயிரத்தெட்டு இது பண்ணுவாங்க. அவங்க இந்த பட்டத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஐயா படம் தான் அவங்களோட பேசிக்கு. அதில் தான் அவங்க நல்லா நடிப்பு நடிப்பு மூலயமா அவங்களோட திறமையை தான் காமிச்சிட்டாங்களே தவிர சும்மா யாருக்காக இருந்தாலும் எடுத்த உடனே கொடுத்துட மாட்டாங்க லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு. நல்லா நடித்தாங்க. நடித்ததுனால அவங்களுக்கு கிடைத்த பட்டம், அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி, அவ்வளோதான்.
Cinema இம்பார்ட்டன்ட் தான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அதுக்கு பின்னாடிக்கு இவ்வளோ தூரம் போயிட்டு லேடி சூப்பர் ஸ்டார் கூப்பிடணுமா இல்லையாங்கிறது அவங்களோட விஷயம். அதுக்கு நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேணாங்கிறது தான் என்னோட கருத்து.
ரீசெண்ட் டைமில் பார்த்தோம் அப்படின்னா கமல் அவர்களும் உலகநாயகன் என்ன சொல்ல வேணாம்னு சொன்னார். அஜித்தும் என்னை கடவுள்னு சொல்லாதீங்க, தலைன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னார். இப்போ நயன்தாராவும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து சினிமாவில் இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி சொல்ல காரணம் என்னன்னு நினைக்கிறேன்?
மேபி அ எல்லாருக்குமே இப்படி சொல்லிட்டு இருக்காங்களேன்ட்டு சில பேர் வந்துட்டு என்னை அப்படின்னு சொல்ல வேணான்னு இருப்பாங்க. அ இல்லன்னா ஆம், இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். ஸோ அந்த மாரி நீங்களும் என்ன அட்ரஸ் பண்ணாதீங்க அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. இல்லன்னா ம என்ன மட்டும் கூப்பிடுறாங்களே, இவங்க என்னையும் கூப்பிடலாம்ல அப்படின்ற மாரி இருக்கும். இப்போ எல்லாரையும் சொல்லாதனால இவங்களும் சொல்ல வேணான்றது மாரி சொல்லியிருக்கலாம்.
ஜென்ரேஷன் மாற மாற எவ்ரிபடி கம்ஸ்ல. ஸோ எல்லாரும் வந்துட்டே தான் இருப்பாங்க. பட் அவங்க தான் ஃபஸ்ட்டு பேர் கொடுத்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் இருக்கும். ஸோ வர வர அப்படியே எல்லாருக்குமே அந்த டைட்டில் போயிட்டே இருக்கதா போகுது.
அந்த பேர் வந்த உடனே அந்த ஒரு அடைஞ்ச உடனே அதுலேயே நின்றுக்கிறாங்கல்ல, ஸ்டக்காகி. அதுக்கடுத்து இன்னும் மூவ்மெண்ட் போகணும்ல, அதுக்காக கூட இருக்கலாம்.
அதெல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தவங்க பணம் சம்பாரிச்சிட்டாங்க.
பணம் சம்பாரிச்சுன்னா பேர் புகழெல்லாம் வேணான்றாங்க. இப்போ இளைய தளபதி விஜய் இருந்தார், அவர் கூட இப்போ இனிமேல் எங்களுக்கு படமே வேணாம், அரசியல் வந்து ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டாங்க. இந்த சம்பாரித்த பணத்தெல்லாம் இனிமேல் எப்படி சேஃப்டி பண்ணுறன்ற குறிக்கோள் மட்டும்தான் அவங்களுக்கு. பட்டமும் வேணாம் பதவியும் வேணாம்னு சொல்லிட்டு ரஜினிகாந்தே ஒரு பா பாட்டில் பாடுறாரு பாருங்க. அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களாம் வேணாம் நான் அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய பேர் ஹெல்ப் கேட்டு போகிறாங்க, அதனால் அவாய்ட் பண்ணுறாங்களான்றது தெரில.